Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்பொங்கலுக்கு ஏற்ற வகையில் பட்டாணி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா like, comment, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன், வானல் எடுத்து குழிக்கரண்டியாக ரெண்டு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஆஃப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பட்டை, அன்னாசிப்பூ இது நாளையும் பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். பூண்டு பற்கள் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீரி ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி பழம் குட்டி தக்காளியாக ரெண்டு பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதோட ஒன்றரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் பட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு ஆட் பண்ணும்போது ஆயில் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கலாம். வதங்கக்கூடிய தன்மைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிடுறோம். அதையும் நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம் ஆயிலோட சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த டயத்தில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டும் ஆட் பண்ணிட்டு ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. நான் வந்து தண்ணி வந்து அரிசி கழுவி எடுத்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவி எடுத்த தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். ஸோ எப்போதுமே நம்ம குக்கிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி மெத்தட்ஸில் தான் யூஸ் பண்ணுவேன். லைட்டாக கிளறி விட்டுருங்க. இப்போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கிளறி கொண்டு வாங்க. ஏன்னா பிடிப்பு தன்மையும் வந்துடக்கூடாது. அதே நேரத்தில் நமக்கு பட்டாணியில் நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த உப்பு காரம் இது ரெண்டும் சார்ந்து வரணும். அப்போ ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டு கொண்டு வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக நான் வந்து பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த விறுவிறுப்பு தன்மையை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் பனங்கற்கண்டு இருந்தால் பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத சூழ்நிலைக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லாத சூழ்நிலைக்கு சர்க்கரை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஆட் பண்ணும்போது நமக்கு விறுவிறுப்பு தன்மையை சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு இறக்கி வெண்பொங்கலோட சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான முறையில் இருக்கும். Thank you.